சிவன் அவன் என் சிந்தைகள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிவன வழிபாடு செய்யணும்னா கூட எல்லாம் சிவம் என்பதை நாம் உணர வேண்டும் என்றால் கூட அதுக்கு என்ன வேணும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் அவனுடைய அனுகிரகம் அவனை கையெடுத்து வணங்குறதுக்கு கூட அவனை தரிசனம் பண்றதுக்கு கூட அவனை பத்தி பேசுறதுக்கு கூட அவனை பற்றி காட்ப கூட குடுப்பன இருந்தால் மட்டும்தான் அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அதை கேட்க முடியும் அப்ப அவன் அருள் எப்படி கிட்டும் அதை முந்தின வரியில ரொம்ப அழகாக சொன்னார் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் எல்லாருக்கும் அவனை வழிபாடு செய்யக்கூடிய தகுதி வந்துட அவன் அருளாலே அவன் தாழ் நாம வணங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறோம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை என்ன ரொம்ப அழகாக சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்ப அவன் எப்போ